அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான துஆ ஒன்றை நீங்கள் கற்று வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த துஆவை கற்றுக்கொள்வதின் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் எப்பொழுதெல்லாம் கண் திருஷ்டி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். இந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். தப்சீர் இப்னு கசீரில் இந்த துஆ பதிவாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வஹியை கொண்டு வருவதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். வருகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதரின் முகத்தில் ஒரு வாட்டம் தெரிகிறது, ஒரு ஏக்கம் தெரிகிறது. உடனே கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் கவலை முகத்தோடு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், என்ன நிகழ்ந்தது என்று கேட்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், என்னுடைய பேர குழந்தை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருக்கும் அதிகமான கண் திருஷ்டிகள் இருக்கிறது போல் தெரிகிறது. பிள்ளைகள் சோர்வடைந்து படுத்த படுக்கையாகவே படுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உடல் சார்ந்து எந்த நோயும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னதோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் நாயகமே, இதிலிருந்து ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண் திருஷ்டி என்பது நீக்கி வைக்கப்படும் என்று சொல்லிவிட்டு துவாவை சொல்லி தந்தார்கள். கவனமாக கேளுங்கள். அல்லாஹும்ம ஸல் சுல்தானில் அஸீமி வல் மன்னில் கதீமி ஸல் வஜ்ஹில் கரீமி வ இலையல் கலிமாத்தி தாம்மதி வத்தஅவாத்தில் முஸ்தஜாபதி ஆஃபில் ஹசன வல் ஹுசைன மின் அன்ஃபுசில் ஜின்னி வ அயூனில் இன்சி. இந்த துவாவை ஓதுங்கன்னு நாங்க ரசூலுல்லாஹ். இதை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பாருங்க. இந்த இடத்துல என்ன செய்யணும்னு சொன்னா, ஆஃபில் ஹசன வல் ஹுசைன அப்படின்னு இருக்கிற இடத்துல எந்த குழந்தைகளுக்காக ஓதுகின்றோமோ அந்த குழந்தையின் பெயரை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஆஃபில் அப்துல்லாஹ் அல்லது ஆஃபில் ஆமினா, எந்த குழந்தை பெயரை நாம ஓதுகின்றோமோ அந்த பெயரை நாம் இதுல இணைத்து ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமது குழந்தைகளுக்கு கண்திஷ்டியிலிருந்தும் கெட்ட ஜின் ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்தும் நிச்சயமாக பாதுகாவல் கிடைக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கும் போது என்னன்னு கேட்டாங்கன்னா, அன்ஃபுசில் ஜின்னி, ஜின்னினுடைய தீண்டுதலில் இருந்தும் பாதுகாவல் தேடினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.